ஹாய், ஹலோ, வணக்கம். Once again I am welcoming all to our MBC channel. MBC சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக மிக மகிழ்ச்சி. கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சி உங்களுக்கும் இருக்கும். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டே 7ல வந்து ரவீந்தர் அவர்கள் வந்து எவிக்ட் ஆயிருக்காங்க. ஸோ நம்மலாம் என்னதான் நம்ம சேனல்ல நம்ம என்னதான் அவர் ரோஸ்ட் பண்ணாலும், என்னதான் கண்டஸ்டன்ஸ் அவரை ரோஸ்ட் பண்ணாலும், என்னதான் விஜய் சேதுபதி வச்சு அவரை செஞ்சாலும், அவரோட ஹெல்த் கண்டிஷனுக்கு அவர் இருக்கிற நிலைமைக்கு இந்த பிக் பாஸ் சீசன் 8ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி தன்னை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்போர்ட்டிங் ஸ்பிரிட்டோட வந்த விஷயமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் எவிக்ஷன்ல வெளியில போயிட்டாரு. So Bigg Boss season 8 day 7ல என்ன நடந்துச்சு அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்ப்போம் வீடியோல. அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம பிக் பாஸ் சீசன் அந்த 8ல இருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 வீடியோஸ் போட்டோம் டெய்லி போட்டு. ஸோ எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் 25 நிமிஷம்ட்டு போயிட்டே இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து எவ்வளோ முடியுதோ, அதாவது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க அந்த மாதிரி என்னடா வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்கான், அரை மணி நேரம் எப்படா கேட்குறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஸோ உங்கள் மைண்ட்லாம் எனக்கு புரியுது, மைண்ட் செட்லாம் எனக்கு தெரியுது. அதனால இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் கிறிஸ்பியான பாயிண்ட், எதெல்லாம் ஹைலைட்டாக நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த மட்டும் பேசி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டியூரேஷனை குறைக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம் குயிக்காக. பிக் பாஸ் டே 7 நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ஒரு செம்ம ஹேண்ட்ஸம்மாக வந்தார். ஒரு பிளேசரில் வந்து வந்தார். வேற லெவலில் சூப்பராக இருந்துச்சு அந்த பிளேசர் அவருக்கு. ஸோ வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாரு. நேற்று வந்து நான் ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிட்டேன்னு நினைக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஆடியன்ஸ்ட்ட. ஆடியன்ஸ் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு சில பேர் வந்து ஆமாவும் சொல்லலை இல்லைன்னு சொல்லலை. ஸோ அதுக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. நான் ஹார்ஷாக இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ரோக்ராம் வந்து சுவாரஸ்யமாக போகும். நான் ஹார்ஷாக இருந்ததுனால தான் அவங்க வந்து கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம நினச்ச சுவாரஸ்யமான பாதையில போகாது. அதனால தான் நான் ஹார்ஷாக நடந்துக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் இனிமேல் ஹார்ஷாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவும் அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹவுஸ்மேட்டை சந்திக்க போறாரு. மொதல் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்கறாரு. அதாவது இந்த வாரத்துல தர்சியாவோட கேப்டன்ஷிப் எப்படி இருந்துச்சு, எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் முக்கியமா, அதாவது எல்லா பாயிண்டும் சொல்ல முடியாது, 2 பேர் வந்து முக்கியமான ஒரு ஹைலைட்டான பாயிண்ட் நடந்துச்சு. அதனால அவங்க 2 பேர் மட்டும் சொல்றேன். அர்ணவ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சொல்றாரு. அவங்க கேப்டன்ஷிப் நல்லா தான் பார்த்தாங்க, ஆனால் சில இடத்துல பயஸ்டா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதிகார தோரணை இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எந்த இடத்துல அங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நாங்க எல்லாம் சவுண்டா பேசிக்கிட்டு இருந்தோம், அப்ப வந்து சைலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கோவமா சொன்னாங்க, சத்தமா கோவமா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி என்ன பண்றாரு, சரி அருணா நான் ஒரு இது சொல்றேன், நீங்க வந்து சைலன்ஸுங்கிற விஷயத்த சத்தமா சொல்லி கோவப்படாம சொல்லுங்க பாப்போம் அப்படின்னோடனே அருணா வந்து ஏதோ ட்ரை பண்றாரு. ஸோ அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து ஒரு விஷயம் யாராவது சவுண்டா பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா சைலன்ஸுங்கிறது வந்து சத்தமா கோவமா சொன்னாதான் அது வந்து புரியும் அடுத்தவங்களை, அந்த சத்தமா கத்திக்கிட்டு இருக்காங்களுக்கு. ஸோ உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி இவங்க எப்படி கேப்டன்ஷிப் பண்ணாங்க அப்படின்னா பயஸ்டா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, பயஸ்டா சில விஷயத்துல இருந்தாங்க, சில விஷயத்துல இல்லை அப்படின்றாங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து ஏத்துக்கிற மாதிரி இருக்கு, சில விஷயங்கள் ஏத்துக்கிற மாதிரி இருக்குன்னு. அதாவது ஒரு பொதுவா நியூட்ரலா பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா விஜய் சேதுபதி வந்து ஒரு நம்ம மனசுக்குள்ளார என்ன நினைச்சோமோ அதை சொல்லிட்டாரு. ஏமா நீ எவ்வளவு நேரம் இதே மாதிரி சமாளிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி, இந்த 100 நாள் சமாளிக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாரு. உடனே சௌந்தர்யாவுக்கு வந்து மூஞ்சில ஈயாடல சிரிச்சுட்டு சமாளிச்சுட்டு உட்காந்துருச்சு. அடுத்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா சச்சனா வெளி போட்டு, ஏமா நீ இந்த மாதிரி பாய்ஸ் பொது வழியில இந்த லிவிங் ரூம்ல வந்து பாய்ஸோட வீக்னஸ் யார் யாருன்னு சொன்னீங்க, யார் யாருன்னு சொன்னீங்கன்னு சொல்லுங்க பாப்போம்னு சொன்னா மறுபடியும் சொல்றாங்க இந்த மாதிரி விஜய் விஷாலு, ரஞ்சித் அண்ணா, சத்யா 3 பேர் வீக்கஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படின்ட்டு. அதே மாதிரி நீ கேர்ள்ஸ் யார் வீக்கஸ்ட் கண்டஸ்டன்ட் நீ வந்து சொல்றேன்ட்டு சொல்லிட்டு போனீல, உள்ளார போய் சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கறாப்புல. அது இவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிடைக்கிற கேப்ல எல்லாம் பத்த வச்சு விட்டுறாரு. சச்சனா இந்த விஷயம் வந்து ரவீந்தர்ட்ட யார் வீக்கஸ்ட் கண்டஸ்டன்ட் கேர்ள்ஸ்ல அப்படின்னு சொல்லி சொல்லிருச்சு. அதை வந்து ரவீந்தர் வந்து ஒரு நாள் வந்து பஸ் அவுட் ஆகி சொல்லிட்டாரு. அந்த விஷயத்த வந்து கொளுத்தி போடுறதுக்கு மறுபடியும் விஜய் சேதுபதி பொது வழியில வந்து வச்சு கேட்டாரு. உடனே சச்சனா வந்து மூஞ்சி ஈ ஆடல, ஐயோ ஐயோ இந்த விஷயத்த எப்பறம் அவர் வந்து கேட்கிறாரு, என்னடா பண்றதுன்னு சொல்லி மூஞ்சில ஈ ஆடல. அப்ப இவங்க 3 கண்டஸ்டன்ட் யார் யாருன்னு வந்து பொது வழியில சொல்லும் போது பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சொல்றாங்க, அன்சிதா சொல்றாங்க, சுனிதா சொல்றாங்க. சுனிதா சொன்னோன்னா சுனிதாவுக்கு வந்து ஒரே ஷாக்கு, இன்னும் நம்ம இந்த மாதிரி ரூம்ல உட்கார வச்சு நீங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு மெச்சூரிட்டி மாதிரி ஒரு பொண்ணு மாதிரி பேசிச்சே, இப்ப வந்து இந்த வீக்கஸ்ட் கண்டஸ்ட் நம்மள்ட்ட வந்து சொல்லியிருக்கலாமே, தேவையெல்லாம் போய் அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சுனிதாக்கு வந்து சரியான கோபம். அது வந்து எப்படி வெளிப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போதே பாத்தீங்கன்னா மெச்சூரிட்டி மண்ணாங்கட்டின்னு சொன்னோன்னா விஜய் சேதுபதி கூல் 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 அமைதியாரு அப்படின்ற மாதிரி அடக்குறாரு. ஸோ இந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா சுனிதா வந்து அந்த நேரத்துல பஸ்ட் அவுட் ஆனதே பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் சேதுபதி முன்னாடி நிறைய பேர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த வாரத்துல 5 நாள் விளையாடாம அந்த 2 நாள்ல மட்டும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சில பேர். இந்த அருண், வேற யாரு, இந்த ஆர்ஜே ஆனந்தி, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 2 நாள் மட்டும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள மாதிரி இல்லாம பஸ்ட் அவுட் ஆனாங்க விஜய் சேதுபதி முன்னாடி. ஸோ இவன் வந்து கண்டிப்பா ஒரு ரியலான கண்டஸ்டன்ட்டு. அவர் ஃபேட்மேன் கடைசியில் ரிவ்யூ கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு. ஸோ அதில் வந்து சொல்லுவார் ரியல் ஹானஸ்ட் ரியல் அப்படின்னு. கண்டிப்பாக சுனிதா வந்து ஒரு ஹானஸ்டான ஒரு கண்டஸ்டன்ட் தான், ரியலான ஒரு கண்டஸ்டன்ட் தான் கண்டிப்பாக. ஸோ அந்த இடத்துல பஸ்ட் அவுட் ஆகுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சச்சனாக்கு வந்து ஆஹா நம்மள நல்லாவும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, தலைவர் விஜய் சேதுபதி அப்பான்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, அவர் கொளுத்தி போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இதாயிடுது. அடுத்து மறுபடியும் ஒரு கொளுத்தி போடுற விஷயத்தை இது பண்றாரு. பவித்ரா எழுப்பி விட்டு இந்த மாதிரி இவங்க வந்து ஆண்கள் அணியில வந்து விளையாண்டது வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, இவங்க வந்து அவங்க ஆண்களுக்கு விளையாண்டாங்களா பெண்களுக்கு விளையாண்டாங்களான்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஜாக்லின் வந்து சொல்றாங்க, ஏதாவது நான் போகணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கப்புறம் அவங்க அந்த போய் அந்த பிராங்கை வந்து அவ கண்ட்ரோல், அந்த என்ன சொல்றது பிராங்க்குங்கிற விஷயத்த வந்து எப்படி வந்து அவரை டேக்கிள் பண்ணா அப்படிங்கிறத யோசிக்கும் போது கண்டிப்பா அவ தான் போயிருக்கணும், நான் போயிருந்தா ஒரு வேளை சொதப்பிருப்போமோ அப்படின்னு சொல்லி பவித்ராவுக்கு கிரெடிட் மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்து கேப்டன் தர்ஷிகாவுக்கு வெளிப்பட்டு இந்த மாதிரி நீங்க வந்து அவங்கள ஆண்கள் அன்னைக்கு அனுப்பிச்சு விட்டீங்க, அவங்க விளையாண்ட போக்கு கரெக்டா இருந்துச்சா அப்படின்னு சொன்னா தர்ஷிகா வந்து ஆமாங்க நல்லா தான் விளையாண்டாங்க, நல்லா பர்ஃபார்ம் இது பண்ணாங்க, என்னோட டிசிஷன் வந்து கரெக்டான டிசிஷன் தான் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சேதுபதி கொளுத்த ஆரம்பிச்சு விட்றாரு. அதாவது பவித்ரா இந்த மாதிரி ரவீந்திரனும் ரஞ்சித்தும் பிராங்க் பண்ண ரெடி ஆனாங்க பாத்தீங்களா, அப்ப ரவீந்திரன் வந்து இது நாமினேஷனுக்காக தான் சொல்லப்பட்டது, பண்ண போறோம் அப்படின்னு சொன்னோன்னே ரஞ்சித்தோட நாமினேஷனுக்காக தான் பண்ண போறோம்னு சொன்ன விஷயம் வந்து உங்க காதுக்கு விழுந்துச்சா, அதாவது நீங்க அது பேசும்போது உள்ளார இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாப்புல. பவித்ராக்கு வந்து ஆஹா நம்ம கேர்ள்ஸ் டீம் தான் ஏமாத்திக்கிட்டு இருந்தோம், நான் கூட ஃபர்ஸ்ட் எபிசோட்ல சொன்னேன் அவருக்கா, இந்த மாதிரி பவித்ராக்கு தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை கேர்ள்ஸ் நம்பிக்கிட்டு இருக்கு, கேப்டன் தர்சிகான்னு நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அதை இன்னைக்கு விஜய் சேதுபதி உடச்சிட்டாரு அங்க பொதுவெளியில. இது மாதிரி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா பவித்ராக்கு வந்து நம்ம இவங்களை ஏமாத்தலாம், விஜய் சேதுபதி ஏமாத்த முடியாதுன்னு சொல்லிட்டு முழிக்குது. ஸோ மறுபடியும் வந்து கேட்கிறாரு தெரிஞ்சிச்சா தெரியலையான்ட்டு. உடனே ஒரு கேவலமான ஒரு பதில் வந்து சொல்லுது. அதாவது வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்படி நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க ஃபேஸ் டு ஃபேஸ், அதனால அவங்க என்ன பேசுனாங்கன்னு என் காதுல உழுல அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே தர்ஷிகா வந்து ஷாக் ஆயிடுச்சு. ஆஹா நம்ம தான் இது பைத்தியம் போல, நம்ம தான் மெண்டல் ஆயிட்டோம் போல அப்படின்னு சொல்லி யோசிக்குது அந்த நேரத்துல. ஸோ கடைசியில வந்து இவங்களுக்கு பவித்ராக்கு இவங்க நாமினேஷனுக்காக விளையாண்ட விஷயம் தெரியும் அப்படிங்கிறத விஜய் சேதுபதி வந்து போட்டு உடைக்கிறாரு. உடனே தர்ஷிகா வந்து தன்னோட டிசிஷன்ல இருந்து மாறுறாங்க. எப்படி நாட்டாம வந்து தீர்ப்பை மாத்தி சொல்லிட்டாங்கன்னா என்ன ஆகும், அதே மாதிரி தர்ஷிகா வந்து தீர்ப்புல இருந்து மாத்தி சொல்றாங்க. அப்படி அவ தெரிஞ்சே இந்த நாமினேஷனுக்கு வந்து அவ பிராங்க் பண்ணியிருந்தானா கண்டிப்பா அது ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. நான் தப்பான டிசிஷன் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்கார்றாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு கொளுத்து கொளுத்தி போட்டு விட்டாரு. ஸோ இது மாதிரி தான் போச்சு. அதே மாதிரி இந்த பிராங்க் வந்து நாமினேஷனுக்காக தான் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர் தெரியாம விளாண்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற அந்த விஷயத்தையும் சொல்லி உடைச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து அன்அட்டன்டிவா இருந்திருக்கீங்க அந்த பிராங்க்ல, நாமினேஷனுங்கிற விஷயத்த மறந்துட்டு வெறும் பிராங்கை மட்டும் நினைச்சு விளையாண்டுருக்கீங்க. பட் அது வந்து அன்அட்டன்டிவா இருக்கீங்க. இன்ன வரைக்கும் நீங்க இந்த ப்ரோக்ராம்ல, ஐ மீன் இந்த பிக் பாஸ் சீசன் 8ல வந்து யாருமே இன்ன வரைக்கும் ஒரு பிரிஸ்கா இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாம நேத்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோனை பத்தி பேசிட்டு இருந்தா, இன்னைக்கு காம்ப்ரமைஸ் ஜோனை வந்து பேசிட்டாரு. அதாவது வந்து இந்த ஒரு கிராசரி வந்து இவங்க ஆண்கள் தனி பெண்கள் தனின்னு எடுத்து வச்சுக்கிறாங்க. ஆனா பத்துல ஆண்கள்கிட்ட இருந்து வாங்கி போட்டு சாப்பிட்றது வந்து ஒரு காம்ப்ரமைஸான விஷயம். அதாவது உங்களை வந்து நாங்க விளையாட தான் அனுப்பிச்சு விட்ருக்கோம், உங்களுக்கு என்ன கொடுக்கப்படுதோ அதை வச்சுதான் நீங்க சமைக்கணும், நீங்க நல்லா சாப்பிட்டுவிட்டு தின்னுபிட்டு தூங்கக்கூடாதுங்கிற விஷயத்த வந்து அவர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்ஷா தான் சொல்றாரு. ஸோ இப்படிதான் இருக்கணும், இல்லைன்னா அவனுங்க வந்து நான் சொன்ன மாதிரி டூரு பிக்னிக் போற மாதிரி போயிடுவாங்க. ஸோ அதையும் சொல்றாரு. நேற்று கம்ஃபர்டபுள் சொன்னார், நீ காம்ப்ரமைஸ் சொல்றாரு. சில விஷயங்கள் விட்டு கொடுத்துட்டு சில விஷயத்த வாங்குறீங்க, ஸோ அது வந்து பிக் பாஸ் சீசனுக்கு சரியில்லாத ஒரு விஷயம் அப்படின்ட்டு அதையும் வார்ன் பண்றாரு. விஜய் சேதுபதி மேல எனக்கு ஒரு கருத்து இருக்கு. என்னன்னா, இவர் எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க பண்ற எல்லா விஷயத்தையும் கட் பண்றாரு, சொல்லி சொல்லி அதை இது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி முத வாரத்திலே கட் பண்றாரு. ஸோ நிறைய பேர் அடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒரு காஷனா விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஓ இது வந்து இது பண்ணணும்னா கண்டிப்பா விஜய் சேதுபதி வந்து இது ஒரு தப்பான பாயிண்ட் சொல்லி சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சொல்லுவாரு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, எடுத்தோடனே எந்த விஷயத்தையும் இவர் கட் பண்ணாம, அதாவது நிறைய விஷயம் நோட் பண்றாரு, நிறைய விஷயம் அனலைஸ் பண்றாரு, நிறைய விஷயத்த வந்து தப்புன்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் என்ன சொல்றது, கொஞ்சம் சொல்லாம கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம், அப்பதான் ப்ரோக்ராம் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். பட் எனவே அவரோட ஸ்டைல் ஆஃப் பிக் பாஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அவரோட இது நல்லா இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு இன்ன வரைக்கும் தெரில. அவரோட அந்த ஐடியாஸ், அதாவது இவங்க பண்ற விஷயத்த எல்லாத்தையும் கட் பண்ணிடுறது, எந்த விஷயம் பண்ணாலும் அதை கட் பண்ணி விட்டுறது, அதாவது இது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எடுத்தோடனே சொல்லிடுறாரு. ஸோ அது சுவாரஸ்யமா நகருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை பற்றி சொல்றாங்க. இந்த மாதிரி அருணான் சொல்றாரு, இந்த மாதிரி அவன் 12 மணி நேரம் இங்கிட்டு இருக்கான், 12 மணி நேரம் இங்கிட்டு இருக்கான். ஸோ அவன் எவனு எந்த டீமுக்கு விளையாடுறான் அப்படிங்கிற விஷயம் வந்து எங்களுக்கு தெரில அப்படின்னோடனே ஜெஃப்ரி இந்த மாதிரி சொல்றாரு, நான் வந்து கேர்ள்ஸ் வந்து கஷ்டமா இருக்காங்க, அதனாலதான் நான் போய் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாய்ஸ் தான் நிறைய பேர் கஷ்டமா இருக்காங்க, இனி ஆறுதல் சொல்லி நான் பார்க்கலையே கண்ணு, சரி அதை விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு விஷயம் சொல்றாரு, ஜெஃப்ரி அப்படியா ஆறுதல் சொல்லியா கஷ்டப்பட்டா, நான் நிறைய கஷ்டத்துல இருக்கேன் ஜெஃப்ரி, தயவு செய்து எனக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லு அப்படின்னோடனே இனிமே நான் சரியா இருந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி உட்காந்துறான். ஸோ இந்த மாதிரிதான் வந்து போக்கு போகுது. ஸோ இதெல்லாம் வந்து ஹைலைட்டான பாயிண்ட் அன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் வந்து உட்கார வைக்கிறாரு, 6 பத்தியும் உட்கார வச்சுட்டு ஒரு ஒருத்தங்களா எவிக்ட் பண்றதுலேருந்து எலிமினேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எவிக்ஷன்லேருந்து எலிமினேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கடைசியா வந்து 3 பேர் இருக்காங்க, ரவீந்தர், ரஞ்சித், ஜாக்லின். இந்த 3 பேர்ல யார் போறாங்கன்னு சொன்னோன்னா தன்னைத்தானே, அதாவது நீங்க போறதா இருந்தா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னோன்னா 3 பேரும் அவங்கவுங்க பாயிண்ட்டை வந்து வைக்கிறாங்க. ஸோ அப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொல்ல மறந்துன்னா, எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வழக்கம் போல கேமரா அட்டென்ஷனுக்கு வந்து ரவீந்திரனுக்கு முன்னாடி அதாவது சாரி கேட்கறாங்க. அதாவது வந்து இவர் வந்து அந்த ப்ரோக்ராமுக்கு இவர் ஆக்சுவலி நார்மலாக சாரி கேட்டிருக்கலாம். அதாவது இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னா, இந்த மாதிரி நீங்கள் நாமினேஷன் சொன்னது எனக்கு தெரியும், தெரியாத மாதிரியே நான் நடித்ததுக்கு சாரி அப்படின்னு சொல்லி நார்மலாக போய் சொல்லியிருக்கலாம். பட் கேமரா அட்டென்ஷனுக்காக விஜய் சேதுபதி முன்னாடி சொல்லணுங்கிறதுக்காக அந்த சாரி சொன்னது வந்து எனக்கு ஒரு ஃபேக்காக தெரியுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ இந்த மாதிரி போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவீந்திர தான் எலிமினேட் பண்ணுறாங்க. கடைசியாக வெளியில் வராரு. அவரும் பார்த்தீங்கன்னா கேஷுவலாக தான் வராரு. எப்பா தப்பிச்சோம் பொழைச்சோன்ற மாதிரி தான் வெளியிலே வராரு. வெளியில வந்தோடனே ஐயோ தலைவரே நல்ல வேளை தப்பிச்சிட்டேன், ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடலாம், இந்த வீட்டில் இருந்துட்டு இவங்க என்னை கொன்றுப்பாங்க, என்னை இழைக்க வச்சிருப்பாங்க, உடம்பு இழைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஷுவலாக காமெடியாக வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு, நான் எப்படி நான் நடத்தினேன் ப்ரோக்ராம், உங்க ரிவ்யூ சொல்லுங்கன்னா சூப்பராக பண்றீங்க, தெறிக்க விடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி கண்டஸ்டன்ட் உள்ளார போய் அவங்கெல்லாம் என்ன மாதிரி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கொடுங்க, உங்க பாணியில உங்க ஸ்டைலில் ரிவ்யூ கொடுங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. சரி பண்ணிடலானே அப்படின்னு சொல்லிட்டு, சரி விஜய் சேதுபதி கோரிக்கை வைக்கல, அவராகவே சொல்றாரு என் ஸ்டைலில் நான் ரிவ்யூ பண்றேன் அப்படின்னு சொல்லி போறாரு. போனோடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து கிரெடிட்ஸ் கொடுத்தாரு, நல்லா பண்றீங்க அப்படிங்கிறது. அதாவது நல்ல விதமா சொன்னாரு. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் சொன்னாரு, ஜாக்லின் சொன்னாரு, சுனிதா சொன்னாங்க, அப்புறம் அன்சிதா சொன்னாங்க. அன்சிதா இந்த மாதிரி 4 பேத்துக்கு வந்து நல்ல ஒரு விஷயம் சொன்னாங்க. ஆனா எனக்கு வந்து ஒரு முரண்பாடு இருக்கு. முத்துக்குமரன் சொன்ன விஷயம் வந்து கண்டிப்பா எனக்கு தப்பு தான். அவர் வந்து ஹானஸ்ட்டுங்கிறது வந்து எனக்கு வந்து ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா விஜய் சேதுபதி சொன்னாரு, உங்களுக்கு நீங்க நேர்மையா இருக்கீங்க அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு. ஸோ எனக்கு வந்து அதுல உடன்பாடு இல்லை. பட் சுனிதாவை சொன்னாங்க, ஜாக்லின் சொன்னாங்க, ரெண்டு பேருமே உண்மையிலுமே ஹானஸ்டா இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து இந்த கேமரா அட்டென்ஷனுக்காக விளையாடாம கரெக்டான அந்த ஹானஸ்ட்டுங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ நமக்கு தெரியல மக்களுக்கு வந்து அவங்களோட ஹானஸ்ட் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, அந்த ஹானஸ்ட் எத்தனை நாள் டிராவல் ஆகும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. பட் என்னோட கருத்து ஒரு ரெண்டு பேரும் ஹானஸ்ட் அண்ட் ரியலாக தான் இருக்காங்க. அதே மாதிரி அருணாவை பத்து ரியல் ஃபேக் அப்படின்ட்டாரு, நீ வந்து ஃபேக்கான ஒரு கேம் விளாண்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் இன்னொன்று விஜய் விஷாலை பத்தி நல்ல விஷயமா தான் சொன்னார். அவர் சண்டை போட்டாலும் விஜய் விஷால் இவரோட சண்டை போட்டாலும் நீ வந்து ஒரு பெஸ்ட் என்டர்டைனர் கலக்கு அப்படின்ற மாதிரி சொல்ற நல்ல விஷயமா சொல்றாரு. அதே மாதிரி அருணா வந்து ஃபேக்குங்கிறாரு. தீபக் வந்து இந்த மாதிரி அங்கிட்டு ஒன்று பேசுறீங்க இங்கிட்டு ஒன்று பேசுறீங்க, முதுகுல ஒன்று குத்துறீங்க அப்படின்ற மாதிரி தீபக் சொல்றாரு. அருண்கிட்ட வந்து நீ வந்து இங்கிட்ட ஒன்று பேசுற அங்கிட்ட ஒன்று பேசுற அப்படிங்கிறாங்க. உண்மையிலுமே அருண்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2 நாள் மட்டும் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு, சாட்டர்டே சண்டே எபிசோட் மட்டும். ஸோ அதை வச்செல்லாம் ப்ரோக்ராம் ஓடாது. ஸோ இது மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து ஆர்ஜே ஆனந்தி சொல்றாங்க இந்த மாதிரி நீ வந்து உண்மையா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரிவ்யூல. ஸோ அவர் சொல்ற விஷயம் ரிவ்யூ எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. நம்ம மைண்ட் செட்ல என்ன யோசிக்கிறோமோ அது கரெக்டாக தான் இருக்கு. ஸோ ஒரு கண்டஸ்டண்டா அங்கே விளையாண்டுட்டு இருந்தாலும் எல்லா கூட விளையாடுற கண்டஸ்டன்ட்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கறது வந்து பக்குன்னு வந்து பச்சக்குன்னு வந்து சொல்லிட்டாரு. நம்ம மைண்ட்ல என்ன தோணுதோ அதை அப்படி சொல்லிட்டாரு. ஸோ உண்மையிலுமே இவர் ஒரு ரிவ்யூவர் தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நேற்று எபிசோடு வந்து போச்சு. ஸோ என்னோட கருத்து என்னன்னா, இந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவோட நின்றுச்சு. இந்த சாட்டர்டே சண்டேவும் ஓட்டு போடுற மாதிரி கடைசி வரைக்கும் கவுண்டிங்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரவீந்தர் எவிக்ட் ஆக வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரவீந்தர் எவிக்ட் ஆனதுக்கு முதல் காரணம் வந்து அவர் நாமினேஷன், ரஞ்சித்தோட நாமினேஷனுக்காக விளையாண்டாரு அப்படின்னு சொல்லி அவனுங்க ரவீந்தரையும் ஏமாத்துனாங்க, நம்ம பாக்குற நம்மளையும் ஏமாத்திருக்காங்க. ஸோ இந்த ஓட்டு வந்து சாட்டர்டே சண்டே வந்து சாட்டர்டே தான் ரிவீல் ஆச்சு இந்த விஷயம். அவர் நாமினேஷனாக விளையாண்ட விஷயம் எல்லாத்துக்கும் தெரியுங்கிற விஷயம் நேற்று சாட்டர்டே தான் ரிவீல் ஆச்சு. ஸோ இது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக ஓட்டு வந்து மாறி குத்திருப்பாங்க. கண்டிப்பாக ரஞ்சித் வெளியில போக வாய்ப்பு நிறையா இருந்திருக்கும். இருந்தாலும் ஒரு நல்ல பிளேயர் தான் வந்து வெளியில போயிருக்காரு. ரவீந்தர் இஸ் கண்டிப்பா வந்து ஒரு காம்படிட்டரா இருந்திருப்பாரு. ஸோ எனிஹவ் அவர் வெளில போயிட்டாரு, மறுபடியும் உள்ளார வருவாரா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம் தான். ஸோ இதுதான் வந்து பிக் பாஸ் டே 7ஓட ஷார்ட் ரிவ்யூ. அதாவது பார்த்தீங்களா, 15 நிமிஷத்துக்கு உள்ளார முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். சரி, ஓரளவுக்கு முக்கியமான ஹைலைட்டான பாயிண்ட் எல்லாம் வந்து கிறிஸ்பியான பாயிண்ட்லாம் வந்து சொல்லிட்டேன். ஸோ இதில் ஏதாவது முக்கியமான பாயிண்ட் விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நான் சொன்ன கருத்துல ஏதாவது ஒரு முரண்பாடுகள் இருந்தாலும் உங்க கமெண்ட்டை வந்து சொல்லுங்க. ஸோ நாளைக்கு பிக் பாஸ் டே 8ஓட ரிவ்யூவை இதே மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ட்ரை பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. நன்றி.